ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பூம்புகார் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இல்லை எங்கள் ஃபேமிலி எல்லோரும் வந்திருக்கோம் பாருங்கள். நான் மீதி அங்கே போயிட்டு நான் என்னான்ட்டு எடுத்து காட்டுறேன், ஓகேங்களா? எல்லாம் எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்குறீங்க. நம்ம பூம்புகார் பீச்சுக்கு வந்துட்டோம். சரி வாங்க போயிட்டே பேசலாமா?
அப்படியே வந்து
ஓ
அது என்ன? அம்மா அங்கெல்லாம் வாழை வச்சிருக்காங்க. அம்மா நான் அப்படிதான் விளையாடுவேன்.
ஆமாங்க, இங்க வந்து நிறைய கல்லு கட்டி கேட்கறது ஒண்ணு ஒண்ணா பொறுத்து போறீங்க.
அது என்னடி செலுத்தடி தர
அடமானம் செய்ய சொல்லுவா. இந்த நாய் இன்னும் இந்த கருமாதியோட அவ தலைமுடிட்டு வர வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அவ பொண்ணு கருமாதி நடக்கட்டும், கல்யாணம் நடக்கட்டும், பிள்ளை கல்யாணம் நடக்கட்டும், எவளும் போக மாட்டான். இப்படி பேசுனான்னு வச்சுக்க, இதோட முடிஞ்சு போச்சு.
என்ன வேணும்? இது இரு நில்லு. பையனுக்கு தான் உனக்கு சிப்ஸ் வாங்கணுமா? அந்த தான் பார்ப்போம். அவன் இன்னைக்கு தான் ஏதோ இப்படி இப்படின்னு காமிச்ச வரானே பார்த்து வேற.
கிட்டத்தட்ட நம்ம பீச்சு கிட்ட வந்தாச்சு. அதுக்கப்புறம் மீதி நான் அங்கே போய் காட்டுறேன். எல்லாருக்கும் my video பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பேக் சைடு எல்லாம் பேசிக்கிட்டே வராங்க. நான் பேசுகிறது உங்களுக்கு காதில் விழும், நான் விழாதோன்னு நினச்சி சொல்லிகிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு பீச்சுக்கு வந்து, இப்போ தான் வரோம். அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப எல்லோரும் வெளில போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஓகேங்களா? ஒரு வேளையாக நாங்கள் பீச்சுக்கு வந்து நாங்கள் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.